Hi friends, welcome to Parotta Channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ தினப்புகழ் பம்பை குழுவினரின் பம்பை இசையும் சாமி அழைப்பும் கேட்டு கரகம் எடுத்திருக்கும் பெண்கள் அருள் வந்து சாமி ஆட்டம் ஆடும் வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Parotta Channel இல் போடுற அனைத்து விதமான அருளாட்டம், சாமி ஆட்டம், திருவிழா சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோவும் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க.
பரமரி சோதியான் என்று உமையே. ஐயா உனக்கு சுந்தரி சௌந்தரி இளவரி பரமரி சோதியான் என்று உமையே. சுத்தவார் கண்டத்தை குடும்பத்தை நீக்கிறவார் மனோன்மணி. கொள்வது உன்னையே, துடிப்பது உன்னையே, பேரமா நினைப்பது உன்னையே, கொள்வது உன்னையே, துடிப்பது உன்னையே, பேரமா நினைப்பது உன்னையே.
குடுக்குறோம் தண்ணி.
மரதாயோ கூத்தாக்குமாரி சமயபுரமாரி கரூர் மாறி, கூத்தாக்குமாரி சமயபுரமாரி கரூர் மாறி. ஐயா உனக்கு கரகம் பிறந்ததம்மா உங்க கண்ணனூர் மேடையில, உங்க உடக்கை பிறந்ததம்மா முத்ராட்சி பூமியில, சிலம்பு பிறந்ததம்மா உனக்கு சிவலிங்க பாறையில, அழகு பிறந்ததம்மா அயோக்கிய பட்டணத்தில். பூஜைக்கு வரும்போது அங்காள பரமேஸ்வரி இந்த பெரிய ஆண்டச்சி இந்த மையானக்காரி ஆதிபராசக்தி இந்த அகாத்தம்மா அகாத்தம்மா வேப்பிலக்காரி அங்காரமாகவே அங்காரமாகவே ஓங்காரமாகவே ஆனந்தமாகவே அண்ணா அண்ணா அப்படி சொல்லும் போது ஐயா மாயவன் தங்கனி மரகத வல்லினி மந்திரகாரணி, மாயவன் தங்கனி மரகத வல்லினி மந்திரகாரணி, ஐயா சுருமணி மரகத மகளான தாயே மீனாட்சி, தாயே மீனாட்சி சர்க்குண வல்லினி தயாதி விசாலாட்சி, கரையில் பேர் பெற்ற பெரிய நாயகினியே ஆதிபராசக்தி இந்த மகமாரி தாயே எப்படி வரான்னா பம்பையில பம்பையில வா கருப்பசாமி, அவருக்கு மீச்ச துடிக்கலையோ முன்கோபம் ஆகலையோ, அவருக்கு மீச்ச துடிக்கலையோ முன்கோபம் ஆகலையோ, கண்ணையோ கடுவோம் ஆகலையோ, இந்த கருப்பணசாமி காவல் தெய்வம் கருப்பணசாமி அவருக்கு வெள்ளி புடியருவா விளையாட்டு வீச்சருவா, வெள்ளி புடியருவா விளையாட்டு வீச்சருவா, புடியருவா தலையாட்டி வீச்சருவா. கருப்பசாமி எப்படி வராருடா? எங்கே கேட்டு முள்ளங்கே.